அன்பானவர்கள் அனைவருக்கும் இனிமையான மகிழ்வான வணக்கங்கள். மூஷிக வாகன மோதக ஹஸ்த சாமர கர்ண விளம்பித்த சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே என்று விநாயக பெருமானை வணங்கி தினமும் ஒரு அந்தாதி என்ற வகையில் இன்று 10வது அந்தாதியாக முக்தி தரும் வேதத்தாய் என் அபிராமவல்லி என்று அபிராமி பட்டர் உணர்ந்து அருளிய பாடலை உங்களிடம் பகிர்ந்து கொள்வதில் நான் மிகவும் அபிராமி அருளின் பேர் பெற்றவளானேன். இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய அனைவருமே அபிராமி அன்னையின் அருள் பெற்றவர்களே. நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் நினைப்பது உன்னை, என்றும் வணங்குவது உன் மலர்த்தாள், எழுதாமறையின் ஒன்றும் அரும்பொருளே அருளே உமையே இமயத்து அன்று பிறந்தவளே அழியா முத்தி ஆனந்தமே. நமக்கு தேவை என்னங்க? நமக்கு தேவை என்ன அப்படின்னா ஆனந்தம்தான், சந்தோஷம்தான், வேற எதுவுமே நமக்கு தேவையில்லை. அப்போது எல்லாருக்குமே வேண்டுகிறது அந்த ஆனந்தம். அந்த ஆனந்தம் எந்த விதமான ஆனந்தத்தை நாம் தேடுகிறோம் என்பதுதான் முக்கியமானது. பொருள் ஆனந்தத்தை தேடுகின்றார்களோ இல்லை அருள் ஆனந்தத்தை தேடுகிறார்களோ? பொருளை தேடினால் துன்பம்தான், அருளை தேடினால் என்றுமே இன்பம்தான். அதை புரிந்து கொள்வதற்கு காலமாகிறது. காலமாகும்போது நாம் காலாவதி ஆகிவிடுகிறோம். அதுதான் உண்மை. அந்த ஆனந்தம் என்றுமே நிலைத்திராமல் அழியக்கூடியதாக இருக்கிறது. யார் மேல் இருக்கக்கூடிய ஆனந்தம்? அருளானந்தம். உண்மையான ஆனந்தம் என்பது எது என்றால் அதற்குடைய விடையை ஐயமின்றி சந்தேகத்திற்கு இடமே இன்றி கூறுகிறார் அபிராமி பட்டர். இம்மைக்கும் மறுமைக்கும் ஒரு சேர குறையாத மகிழ்ச்சியை தருவதுதான் இன்பம். அப்படிதானேங்க? நான் இப்போ மட்டும் இன்பமாக இருக்கிறது கூடாதுங்க, எப்பயுமே நான் இன்பமாக இருக்கணும். அந்த இன்பம் தாங்க நிலையானது. அது என்றுமே அழியாத முக்தியை தருமோ அதுதாங்க உண்மையான உயர்வான ஆனந்தம், அழியாத முக்தி ஆனந்தம். அந்த அழியாத முக்தி இன்பத்தை எளிதிலே தரக்கூடியவர் யார்? அம்மா மட்டும்தான், அன்னை மட்டும்தான், தாய் மட்டும்தான். அவள்கிட்ட மட்டும்தான் அந்த அழியா முக்தி ஆனந்தத்தை நாம் பெற முடியும் என்று கொண்டாடுகிறார். அந்த ஆனந்தத்தை பெற்ற அபிராமி பட்டர் சொல்கிறார்.
உலக உயிர்கள் அனைத்திற்கும் அத்தகைய பேரின்ப பெருநிலையை தர வேண்டும் என்பதற்குத்தானே பிறவியே இல்லாத பிராட்டி இமவானுக்கு திருமகளான பார்வதியாக அவதாரம் செய்தாள். அத்தகைய பெரும் கருணையான பார்வதி தேவியை எப்போதுமே நாம் துதிக்க வேண்டும். எப்போதுமே நாம் துதிக்க வேண்டும். அப்போது எப்படி துதிக்கணும் அப்படின்றது இருக்கா இல்லையா? எப்படி துதிக்கணும்னு பாருங்க. நம்மை மூச்சு விடுறது அந்த பகவானின் அருளால். மூச்சு இருந்தால் தான் நடக்க முடியும், நிற்க முடியும், ஓட முடியும், ஆட முடியும், பாட முடியும், பேச முடியும், எதையும் செய்ய முடியும். அப்போ அதுக்கு காரணமானவங்க யார்? அதை என்னைக்காலும் யோசிச்சிருக்கோமா? தெரியும். அதான் ஒன்றே ஒன்று தெரிந்தது தான். ஆனால் தெரியாத ரகசியம், தெரிந்து கொள்ள முடியாத ரகசியம். நிற்கும் பொழுதும் உட்காரும் பொழுதும் படுத்து கிடக்கும் பொழுதும் நடக்கும் பொழுதும் அபிராமி அபிராமி என்று நினைத்து அவளது மலரடியவே மதித்தபடி துதிக்கின்றார், வணங்குகிறார். அன்னையின் பெருமைகளை போற்றி புகழ்ந்து பாடிக்கொண்டே இருக்கின்றார். இலக்கியங்களும் புராணங்கள் இதிகாசங்கள் மற்ற எல்லா வகையான நூல்களும் எழுதக்கூடியவை, எழுதி படிக்கக்கூடியவை, படிப்பிக்கக்கூடியவை. ஆனால் அபிராமி அன்னையே, நீயே எழுத்துக்களால் எழுத முடியாத வேதம்மா, வேத பொருளாக விளங்கக்கூடிய அருமையும் பெருமையும் உடையவள் தாய். தாய்க்கு நிகர் யாருங்க? யாருமே கிடையாதுங்க. ஈக்குவல் யாருமே கிடையாது. அதாவது வேதங்களாலும் அறிய அறிவிக்க முடியாத அரும் பெரும் பொருள் அவள் தாங்க அபிராமி அன்னை. வேதங்களாலும் அறிய முடியாதவள் என்றால் மனிதர்களாகிய நாம் எப்படி அறிய முடியும் என்ற கேள்வி வருகிறதா? நம்மால் அறிய முடியாதவளாக இருந்தால் அதனால் நமக்கு என்ன பயன் உண்டாகும்? ஒருவித பயனும் உண்டாகாது, அப்படித்தானே? அப்போ ஒருவித பயனுக்கும் உகந்தவளாக இல்லாதவளை எதற்காக துதிக்க வேண்டும் என்ற நிலையோ நினைப்போ ஏற்படக்கூடும் அல்லவா? நமக்கு எப்பயுமே அப்படித்தான் வரும், என்னடா இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வாறு ஏற்படக்கூடாது என்பதற்காகத்தான் அபிராமி பட்டர் எழுதியிருக்கிறார், எழுதாமறையின் எனும் வேத பொருளாக இருப்பவள் நமக்கு நன்கு வெளிப்படட்டும், அருள் செய்யக்கூடியவள் நம்மை குறிப்பால் உணர்த்துகிறார். எப்படி என்றால், வேதம் என்பது விதை போன்றது, வேத பொருள் மரம் போன்றது. விதையாக இருக்கும் பொழுது அதனுள் இருக்கும் மரமோ மரத்தின் பாகங்களோ கிளைகளோ பூக்களோ காய்களோ கனிகளோ பயன்களோ நமக்கு தெரியாது, தெரிவிக்காது. ஆனால் அதே விதையை மண்ணில் நட்டு நீரூற்றினால் விதையினுள் அறிய முடியாமல் மறந்திருக்கும், மறைந்து இருக்கும் மரம் வெளிப்பட்டு காட்சி தரும், பயன் தரும். அது போல தாங்க நம்ம மனம்ங்கிற நிலத்தில் பாழா போன மனம் இருக்குது பார்த்தீங்களா, அதை பயனுடையதாக ஆக்கணும், பண்புடையதாக ஆக்கணும், பலமுள்ளதாக ஆக்கணும். அந்த நிலத்தில் அன்னையின் நாமத்தை நாம் விதைத்து பதித்து பக்தி என்ற நீரை ஊற்றி வழிபட்டு வந்தால்தான் வேதத்துக்குள் வெளிப்படாமல் இருந்த இறைவி வெளிப்பட்டு காட்சி தந்து திருவருள் புரிவாள். எப்படி சொல்லியிருக்காங்க பாருங்க அபிராமி பட்டர். இந்த ரகசிய பேருண்மையை நமக்கு புரியும்படி புலப்படும்படி ஞான மொழிகள் தாங்க எளிதா மறையின் ஒன்றும் அறம்பொருளே உமையே என்பது தெய்வ வாசகமாகுங்க. அதை தாங்க அபிராமி பட்டர் இப்படி சொன்னது கரெக்டு தானேங்க. எப்படி கும்பிடணும்னு சொல்லி கொடுத்துட்டாரா நமக்கு? நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் நினைப்பது உன்னை என்றும் வணங்குவது உன் மலர்த்தாள் எழுதாமறையின் ஒன்றும் அரும்பொருளே அருளே உமையே இமயத்து அன்று பிறந்தவளே அழியா முத்தி ஆனந்தமே. முக்தி ஆனந்தம் வேண்டுமென்றால் இந்த பாடலை கவனிக்க வேண்டும், இந்த பாடலை பாட வேண்டும், அன்னையின் பாதங்களை சரணடைய வேண்டும். நம் மனதில், நிலம் என்ற மனதில் அன்னையின் நாமத்தை நாம் உச்சாடனம் செய்ய வேண்டும். இந்த பாடலை ஓதி வழிபடுவோர் எந்த நிலையிலும் எந்த இடத்திலும் எப்படி இருந்தாலும் அபிராமி அன்னையின் திருவருள் கண்டிப்பாக நம்மை வந்து சேரும். அவள் திருவருள் புரிவாள் என்பதும் திண்ணம் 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 என்று கூறி அடுத்த அந்தாதியில் உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் Subscribe பண்ணுங்கள். Thank you.